18வது மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். முதல் கட்டத்திலேயே தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கையானது ஜூன் 4ஆம் தேதி நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையர் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடிக்கு தேர்தல் தேதி முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது, பிரதமருக்கு வசதியாகவே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் தற்போது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றன. இது தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் முத்தரசன் அவர்கள் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். தற்போது மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிட்டது.
வணக்கம்.
இது பிரதமருக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது, அவருக்கு வசதியாகவே தற்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் கண்டனங்கள் தெரிவித்திருக்கின்றன. உங்களுடைய பார்வை சார்?
அதாவது தேர்தல் ஆணையம் அதனுடைய தனித்தன்மையை இழந்துருச்சு. அது ஒரு சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு, அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு தனித்த அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தா அந்த குழு எப்படி இருக்கணும்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னது எல்லோருக்கும் நினைவு இருக்கும். அதை மாற்றித்தான் பிரதமரால் நியமனம் செய்யப்படுகிற ஒன்றிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் மூவர், இந்த மூவரில் பெரும்பான்மை அடிப்படையில் முடிவு செய்யப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தையே எப்படி இவங்க அமைக்கிறாங்க அப்படின்னா விருப்பத்தின் அடிப்படையில் தான் அமைக்கப்படுது. அது ஒரு சுயேட்சையாக சுதந்திரமாக செயல்படக்கூடிய அமைப்பாக அது அந்த கதை முடிந்து விட்டது மோடி ஆட்சியில. அதனால இந்த தேதிகள் மற்ற விவரங்கள் எல்லாம் பிரதமருடைய ஆலோசனையை பெற்று அவர் இடுகிற கட்டளையை நிறைவேற்றுகிற அமைப்பு தான் தேர்தல் ஆணையம். இது ஒன்றும் ஒரு சுதந்திரமா முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு அல்ல. அப்ப அவருடைய பிரச்சாரத்திற்கு வசதியாக அவர் இந்தியா பூரா செல்லணும், எல்லா மாநிலங்களுக்கும் அவர் போகணும். அதற்கு ஏற்ற முறையில எங்க தன்னை தமிழ்நாடு தன்னை நிராகரித்த பிஜேபிக்கு நிராகரித்த மாநிலம் தமிழ்நாடு, அதுக்கு தெரியும். அதனால அது முன்னாடி அங்கே நடத்தி முடிச்சதுன்னா வேலை முடிஞ்சு போச்சு, அப்புறம் மற்றபடி அவன் சௌகரியமா போயிட்டு இருக்கலாம். ஆகவே அவருடைய பிஜேபி நலன், RSS நலன், பிரதமர் நலன், இதன் அடிப்படையில் தான் தேதிகள் எல்லாம் மற்றவை எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது.
தேர்தல் ஆணையம் பிரதமருக்கு சாதகமாகவே செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. தற்போது இந்த ஜனநாயகத்தை காக்கும் இறுதி வாய்ப்பு என்ற முறையில மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும், இந்த தேர்தலை அவங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்வீங்க சார்?
மக்கள் வந்து நம்ம நாட்டினுடைய நிலைமை குறித்து மிகுந்த கவலைப்பட வேண்டும். ஏன்னா நாடு தான் முக்கியம், நபர்கள் முக்கியம் அல்ல. நாடு முக்கியம். நாடு முக்கியம்னா ஜனநாயகம் ரொம்ப முக்கியமானது. அந்த ஜனநாயகம் இன்னைக்கு எந்த அளவுக்கு சீர்குலைந்திருக்கிறது என்பது எல்லோரும் நன்கு அறிவார்கள். அது அந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், ரிசர்வ் பேங்காக இருக்கட்டும், எதுவுமே ஒரு தனித்து இயங்க முடியாத ஒரு சூழலை, ஒரு நெருக்கடியை இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க. ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் இந்த தேர்தலில் ஒரு நாட்டை காப்பாற்றக்கூடிய, ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு வாக்காளருக்கு தான் இருக்குது. வாக்காளர்கள் இவைகள் எல்லாம் கருத்தில் கொண்டு நிச்சயமாக நல்ல முடிவை எடுப்பார்கள். இந்த அநியாயங்கள், அக்கிரமங்கள், அராஜகங்கள், சர்வதிகாரம், இந்த பாசிசம் இவைகளெல்லாம் மக்கள் கவனிக்காம இல்லை, மக்கள் ஒவ்வொரு அங்குலமாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். விவசாயிகள் மேல மேல போரே தொடுக்கிறாங்க. ஏதோ அந்நிய படைகள் இந்தியாவுக்குள்ள வந்துட்டது மாதிரியும் அந்த படையை எதிர்த்து இந்திய ராணுவம் போரிடுவது போன்றும் விவசாயிகளுக்கு எதிரான மிக கடுமையான கொடூரமான அடக்குமுறை, எந்த ஆட்சியிலும் இல்லாத கொடூரமான அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இவைகளெல்லாம் தான் இந்திய வாக்காளர் பெருமக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நல்ல தீர்ப்பு நிச்சயமாக பிஜேபிக்கு எதிராக வழங்குவார், கண்டிப்பாக வழங்குவார்கள்.
முதல் கட்டமாக தேர்தல் நடக்கக்கூடிய தமிழகத்திற்கு அடிக்கடி பிரதமர் வந்து தற்போது பிரச்சார கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஏற்கனவே முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஒன்றிய அரசு சார்பிலிருந்து எந்த விதமான நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை, ஆனாலும் மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்து பல திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் பிரதமர் தமிழகத்திற்கு வரும்போது தமிழக அரசை குற்றம் சாட்டியே பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. திட்டங்களும் ஒன்றிய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் பிரதமர் மோடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில இந்த மாதிரியான பிரச்சாரம் மக்களிடையே எடுபடுமா? நீங்க என்னென்ன விஷயங்களை முன் வச்சு பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறீங்க?
பிரதமர் இதோட 2 முறை 3 முறை வந்துட்டாரு. இன்னும் பல முறை வரப்போறதா சொல்றாங்க. அவர் திரும்ப திரும்ப பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரணும். எல்லா மாநிலத்தை விட தமிழ்நாட்டுக்கு தான் அவர் அதிகமாக வரணும். அவர் இப்போ நேற்றைய தினம் குமரி மாவட்டத்தில் பேசியது போல, அதே மாதிரி சென்னையில் பேசியது போல, இங்கே திருப்பூரில் பேசியது போலவே திரும்ப திரும்ப பேசணும். ஏன்னா பொதுமக்கள் எல்லோரும் அவருடைய உரையை கேட்டு சிரிக்கிறாங்க, என்ன பிரதமர் இப்படிலாம் பேசுறாருன்னு. அங்கே போய் திருப்பூர்ல என்ன சொல்றாரு, ஜவுளி துறை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில மிக செழிப்பாக இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது ஜவுளி தொழில் அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து சொல்றாரு. அங்க உண்மை என்னன்னா எல்லா ஆலைகளும் மூடி கிடக்குது. என்டிசியை ஒன்றிய அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற என்டிசி அது அந்த நிறுவனமே கடந்த பல ஆண்டுகளா இந்தியாவில் இருக்கிற 33 ஆலைகளும் அனைத்து மூடியுள்ளது. தமிழ்நாட்டில் 7 ஆலை, கோவையில் பஞ்சாப் 5 ஆலைகளும், மற்ற 2 ஆலை 7 ஆலை தமிழ்நாட்டில் மொத்தம் இயங்குது. அந்த 7 ஆலைகளும் மூடப்பட்டு கிடக்கிறது. ஆனால் ஜவுளித்துறை சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு பிரதமர் பேசுறாரு. அந்த பொதுக்கூட்டத்தை கேட்டவர்கள் பாஜக உட்பட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் உட்பட அத்தனை பேரும் பிரதமர் என்ன இப்படி பேசுறாரு, இப்படி ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்றாரு அப்படின்னு. அது மாதிரி சென்னையில பேசுற பொழுது மெட்ரோ ரயில் திட்டத்தை தங்களுடைய ஆட்சி தான் நிறைவேற்றி வருகிறது அப்படின்னு அதன் காட்டிலும் அப்பட்டமான பொய் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா மெட்ரோ 2வது ரயில் திட்டத்தை தொடக்கி வைத்தவர் அமித்ஷா தான் அதிமுக ஆட்சி காலத்துல. அதை இப்பொழுது திமுக ஆட்சி செயல்படுத்தி வருகிறது. பாதி பணம் சரிபாதி பங்கு மாநில அரசு, ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசு சரிபாதின்னு கொடுக்கணும். ஒன்றிய அரசாங்கம் இது வரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கல, அனைத்துமே மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு செய்வதாக அவர் பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. அதே மாதிரி வெள்ள இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட பாதிப்பு, வெள்ள பாதிப்பு, புயல் பாதிப்பு 9 மாவட்டங்கள் பாதித்தது. 37,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு சர்க்கார் கேட்டது. பலமுறை முதலமைச்சர் நேரில் போய் கேட்டார். திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் DR Balu தலைமையில சுப்பராயன் உட்பட 8 நாடாளுமன்ற உறுப்பினர் போய் சென்று முறையிட்டார்கள். வைகோல்லாம் போனாங்க, திருமாவளவன் எல்லாரும் போனாங்க. இது வரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கல. அப்ப சென்ட்ரல் டீம் எதுக்கு வந்ததுங்க கேட்கறாங்க. ஒன்றிய அரசாங்கம் ஒரு டீம் அனுப்பிச்சாங்களே, உயர்மட்ட குழு. அந்த உயர்மட்ட குழு எதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்தது? அந்த டீம் போய் ஒன்றிய அரசாங்கத்திற்கு என்ன அறிக்கை கொடுத்தது? அது மாதிரி பாதுகாப்புத்துறை அமைச்சர், மிக முக்கியமான அமைச்சர், ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்தவர், மிக முக்கியமான அமைச்சர், பிரதமருக்கு மிக நெருக்கமாக வேண்டியவர். அவர் வந்தால் ஹெலிகாப்டர்ல சென்னையை சுற்றிய மாவட்டங்கள் எல்லாம் பார்வையிட்டார். அவர் போய் என்ன சொன்னாரு? நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, பாதிக்கப்பட்ட பகுதிகள் எல்லாம் பார்த்தாங்க. அவங்க போய் என்ன சொன்னாங்க? ஆக இதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாமல் இருக்கிறது. இதுவரையில் ஒத்த பைசா கூட வழங்கவில்லை. இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பை, சரியான தீர்ப்பை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த மாதிரி ஒரு பேசி அவர் என்ன சொல்றாரு, திமுகவை அழிச்சிருவாங்கிறாரு, தேர்தலுக்கு பிறகு இருக்காதுங்கிறாரு. தினம் பேசுகிற பொழுது துடைத்தெறியப்படும், காங்கிரஸ் திமுக கூட்டணி துடைத்தெறியப்படும் அப்படின்னு பேசுறாரு. துடைத்தெறிவதற்கு தொடப்பம் தேவை. தொடப்பம் வந்து இந்த கூட்டணியில தான் இருக்கு, ஆம் ஆத்மி கட்சிக்கிட்ட தான் இருக்குது, இவர்கிட்ட கிடையாது. அதனால ஆனா அவர் அப்படி பேசுறாரு, துடைத்தெறியப்படும் அப்படிங்கிறாரு. ஒரு பிரதமருக்குள்ள முதிர்ச்சியோ நேர்மையோ கொஞ்சம் கூட இல்லை. ஒரு நாளாந்தர பிரச்சாரம் காட்டிலும் மிக மோசமான முறையில பேசுவதை தமிழ்நாட்டு மக்கள் கவனிப்பார்கள். நாகரிகத்தை, அரசியல் நாகரிகத்துல உச்சத்தில் இருப்பது தமிழ்நாடு. எப்பொழுதுமே அரசியல் நாகரிகம் இல்லாம யாரும் பேச மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில கொஞ்சம் கூட அரசியல் நாகரிகமற்ற முறையில் தனிப்பட்ட நபர்களை தாக்குவதை போல ஒரு குறிப்பிட்ட கட்சியை குறிவைத்து பேசுவது, ஆளுகிற கட்சியை குறிப்பிட்டு பேசுவது என்பதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இங்கிருந்து GST வரி மூலியமா பணம் வாரி சுருட்டி எடுத்து செல்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குரிய நிதிகளை கொடுக்க மறுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு நிறைய நிதி வழங்கப்படுகிறது, தமிழ்நாட்டிற்கு குறைவாக வழங்கப்படுகிறது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள்.
நன்றி சார், இணைப்பில் வந்தமை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.